பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துணக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக்கரி முகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா முஷியவாகன மதகஸ்த வாமன ரூப வாமனரூப மகேசரபுத்ர விக்ன விநாயக பாத பாதநமஸ்தே ஜெய்கணேச ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேஷ இரட்சமாம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயாவர்களும் ஆஸ்ட்ரா கே ஐயங்கார் அவர்களும் சனி வக்ர பேச்சு பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் இப்போ நாம் பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்ர பலன் சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் வரது அப்படின்றது சனி வக்ர ஆரம்பம் அது என்ன வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற தன்மைக்கு வரக்கூடியது அப்படின்னு பேர் அடுத்தது சரி வக்ர நிவர்த்தி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வரக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு சனி வக்ர நிவர்த்தி அப்போ அந்த வக்ர நிவர்த்திக்கும் வக்கரத்துக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்ப்போம் நம்ம பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுத்தது கிடையாது சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்குறாங்க ஏன் அப்படின்னாக்க நியாயவான் சத்தியவான் தர்மவான் ஒவ்வொரு ஜோதிஷருக்கும் சரி ஒவ்வொரு பொங்கலுக்கும் சரி கர்மக்காரகன் நம்ம ஜீவனம் எப்படி போகணும் அப்படின்றத நிர்ணயம் பண்ணுறது சனி பகவான் அப்படியேற்பட்ட சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பண்ண போகிறாருன்றதை நம்ம பார்ப்போம் அதுக்கு முன்னாடி பார்த்தா சனியோடைய காரகத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க கர்மக்காரகன் தொழில்காரகன் அதே போல் ஆயுள் காரகன் இது எல்லாத்தையுமே இந்த சனி பகவானுக்கு உண்டு அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த வச்சு நாம் பலன் சொல்ல போகிறோம் சரி சாமி வக்ரத்துக்கு என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்க செயலற்ற தன்மை இப்போ மேஷராசி அப்படின்னு எடுத்தோம்னாக்க பதினொன்றாம் இடத்துல இருக்கார் ஜோதிட சாஸ்திரத்தில் பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லாபஸ்தானத்தில் உள்ள கர்மக்காரகனான சனி பகவான் வக்ரகதி ஆகிட்டாரு வக்ரகதி ஆயிட்டாருன்னா செயலற்ற தன்மைக்கு வந்துட்டாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்போ இந்த லாபங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் அங்கே கூடவும் ராகு இருக்கார் அதனால் அவரும் சனியோட செய்வார் அப்போ இதேமாரி ஒவ்வொரு காரங்களுக்கும் உண்டு சரி சனி பகவானை பொறுத்தளவுக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க எல்லாருக்குமே ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பரிகாரம் உண்டு சனி பகவானை பொறுத்தளவுக்கு பரிகாரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஆலயம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு சில பேருக்கு அஷ்டமத்தில் சனி நடக்கும் ஒரு சில பேருக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கும் ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்கும் இந்த ஏழரை சனி நடக்கும்போது ஜென்மச்சனி பாதச்சனி விரயச்சனி அப்படின்னு மூணு உண்டு இப்போ அப்படி ஏற்பட்டவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்தாசிரம சனி அதுக்கடுத்தது கடகராசிக்காரங்களுக்கு பொறுத்த பக்கம் அஷ்டமத்தில் சனி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பராசிக்கு பொறுத்தளவுக்கு ஜென்மச்சனி மகர ராசிக்கு பொறுத்தவங்களுக்கு விரேய சனி மீன ராசிக்கு பொறுத்தளவுக்கு பாத சனி அப்போ இவங்க இந்த குறிப்பிட்ட நாட்களில் ஃப்ரீ ஆவாங்க ஆமாம் சாமி அது எந்த குறிப்பிட்ட நாள்லேருந்து அவர் வக்ரமாகிறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த புதன்கிழமையில் அது என்ன தமிழ் தேதியில் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஆணி மாசத்துல வருது பதினெட்டாம் தேதிக்கு அவர் சனி வக்ரம் ஆகிறாரு சரி வக்ரம் நிவர்த்தி எப்போ ஆக போகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க தமிழ் மாசத்துல பார்த்தோம்னாக்க கார்த்திகை ஒன்றாம் தேதி கார்த்திகை ஒன்றாம் தேதி அப்படின்றது ஆங்கில தேதி அப்படின்ற பொறுத்தளவுக்கு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை அப்போ இது சற்றேற குழைய பார்த்தோம்னாக்க நூற்றி முப்பத்தெட்டு நாள் நூற்றி முப்பத்தெட்டு நாள் அப்படின்னாக்கா ஒரு மாதத்துக்கு சராசரியாக முப்பது நாள்னு வச்சாக்க நாமூணு பன்னெண்டு நூற்றி இருபது ப்ளஸ் பதினெட்டு நாள் சற்றக்குறைய இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் நாலரை மாதம் இந்த கடகராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்க கும்ப ராசிக்காரங்க மகர ராசிக்காரங்க அதே போல் மீன ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே ரிலாக்ஸ் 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 சனி பகவானுடைய தன்மை அப்படின்றது அஷ்டமத்துலனாக ஆட்டி படைச்சிருவார் சில தேவையற்ற அவமானங்கள் தேவையற்ற சங்கடங்கள் எல்லாத்தையுமே கொடுப்பாரு அப்போ இந்த பிரீத்திங் பீரியடு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த ராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு அஷ்டமத்து சனி அர்த்தாஷ்டம சனி ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு இந்த சனி பகவான் விலகக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்போ நம்ம பார்க்கும்பொழுது அதுக்கப்புறம் பார்த்தா நவம்பருக்கு அப்புறம் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி அதுக்கு அடுத்தது தொண்ணூறு நாள் தான் அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு கடந்த ரெண்டு வருஷமா ஆட்டி படைச்சாலும் போகும்பொழுது கொடுத்துட்டு போவார் சனியை போல் கொடுப்பவரும் இல்லை சனியை போல் கெடுப்பவரும் இல்லை நல சக்கரவர்த்தியையே ஏழரை விநாயகர் ஜலத்தில் வச்சு பார்த்தவர் அப்ப பட்டம் எதுக்கு கொடுத்தாங்க நியாயவான் தர்மவான் சரி அவரை யாரால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தாக்க அவனுடைய தகப்பனான சூரியனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது ரெண்டு கைபரால் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும் ஒன்று எம்பெருமான் விநாயகர் அடுத்தது எம்பெருமான் ஆஞ்சநேயர் இவங்க ரெண்டு பேரால் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்போ இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன நற்பலன்கள் எந்தெந்த ராசிகள் கெடுபலன்கள் எந்தெந்த ராசிக்காரங்க பரிகாரங்கள் பண்ணணும் அதே போல் இந்த காயத்ரி மந்திரங்கள் இருக்குது சனி காயத்ரி மந்திரம் இருக்குது அதை நாங்கள் இதில் ஸ்டில்லில் கொடுக்குறோம் ஓம் காக தொஜாய வித்மகி கற்கு அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியார் மந்த காரகன் கால் ஊனமுற்றவர் அதனால் அவர் எப்போதுமே ஒவ்வொரு ராசியிலேருந்து ஒரு ராசி கிடக்கிறதுக்கு சற்றேரக்கூடிய ரெண்டரை ஆகும் அந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறோம் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறோம் இது எல்லாத்தையுமே வரிசையாக பார்ப்போம் இப்போ ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாமா கும்பராசி நேயர்கள் அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்களும் சதய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் புரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் வந்து கும்பராசினியர்கள் இப்போ நாம் வந்து பார்த்துட்டுருக்கிறது சனி வக்கரப்பயிற்சி அப்போது உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார் ஆனால் வக்கரம் பெற்று போனார் அங்கே அவர் கூட ராகுவும் இருக்கார் இப்போது இந்த ஏழரை சனியும் நடந்துட்டுருக்கிறது ஜென்மச்சனின்னு சொல்லக்கூடிய ஏழரை சனியும் நடந்துட்டுருக்கிறது இப்போது இதுவே வந்து நம்ம வந்து மிக மிக கஷ்டமான சூழ்நிலைகளை தந்துட்டுருக்கிறது இருந்த போதிலும் இந்த வக்கரம் பெறுறது தனிச்சிருந்து வக்கரம் பெற்றிருந்தால் உங்களுக்கு நிவர்த்தி கிடைச்சிருக்கும் இந்த ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால நிவர்த்தி இல்லாமல் போய்விட்டது இந்த வக்கர பலன்கிறது வந்து நல்லதை பண்ணிகிட்டு இருந்தால் கெடுதலாக்கிடும் கெடுதலை பண்ணிகிட்டு இருந்தால் நல்லதாக பண்ணிடும் அப்படின்னு அர்த்தம் ஆனால் இது நல்லதை பண்ண வேண்டிய காலகட்டம் இந்த வக்கரகதியில் சனி பகவான் வர்ற போது ஆனால் அங்கே ராகு கூட சேர்ந்ததுனால தான் அந்த நட்புலங்கள் கிடைக்காமல் போயிடுது இதில் இது வரைக்கும் வந்து தொழில் பாட்னர்களோடையும் உங்களுக்கு சரியாக இல்லை மாதிரி ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி அப்படின்னு சொன்னால் கணவனால் இருந்தால் மனைவியோடையும் மனைவியாக இருந்தால் கணவனோடையும் சரியில்லாத சூழ்நிலைகளும் இப்போ நடந்துட்டுருக்கிறது இதுகளையெல்லாம் சரி பண்ணி தான் போகணும் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா தான் வாழ்க்கையை வந்து கொண்டு செலுத்த முடியும் அப்போ வாழ்க்கையை கொண்டு செலுத்தோம்னா விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்கிறோம் இப்போ யாருக்கு இந்த இந்த ஜென்மச்சனி இருக்கிறதோ அந்த ராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து தான் கெட்டு போகாமல் அந்த குடும்பத்தை ரன் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்கிறோம் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே செய்யங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா மிக்க நன்றி அதாவது கும்பராசியை பொறுத்தவரையும் மன அழுத்தம் இருக்கும் அதாவது ஸ்ட்ரெஸ் லோடு ரொம்ப அதிகமாக இருக்கும் ஏன்னா ராகுவோடு சேர்ந்த சனின்றதுனால ஜென்ம சனியாக வேறு இருக்குது அதை தவிர பார்த்தேன்லையானால் மன அழுத்தம் இருந்தாலும் எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா குருவின் பார்வை வந்து உங்களுடைய ராசியில் உள்ளது எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு பெரிய தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை எந்த முடிவாக இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வக்கர சனி என்ன ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தேன்னா உங்களுடைய ராசியிலேயே இருந்து அபரிமிதமான எண்ண அலைகள் போகும் ஏன்னா ராசியிலேயே வந்து ராகு மிருக எல்லா விஷயத்திலையும் பிரம்மாண்டமான யோசனைகள் வரும் எல்லா விஷயத்தையும் உங்களை வந்து அதை ட்ரை பண்ண வைக்கும் அதாவது அதில் வந்து முயற்சி செய்ய வைக்கும் முயற்சிகளில் ஈடுபடும் போது ரொம்ப ஜாகிரதையாயிருங்க அந்த முயற்சிகளில் சிறு சிறு படிப்பினைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த கும்பராசியை பொறுத்தவரையும் ஒரு பெரிய ஏற்றம் என்னென்னா குருவின் பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சனி உங்களுடைய ராசியில் வக்கரகதியில் இருந்து அவரே ஜென்மசனியாகவும் இருக்கிறதுனால மன அழுத்தம் இருக்கும் ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார் கண்டிப்பா வந்து எதிர்பாலினத்தோர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு தவறான எண்ணங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா எந்த ஒரு விரக்தியிலும் தவறான எண்ணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் குருவின் பார்வையினால் கட்டுப்படுத்தப்படும் எந்த ஒரு தவறான முடிவுக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை தேவையற்ற நண்பர்களோடையோ தேவையற்ற பழக்க வழக்கங்கள்லேயோ ஈடுபட வேண்டாம் பொறுமையாக இருந்து எந்த ஒரு இறக்கமான ஏற்றமான இணக்கமான விஷயங்களை பொதுவாக மெதுவாக செ எடுத்து செல்வது மிகவும் நல்லது சரி இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய பார்வை பலம்னு சொல்லக்கூடிய மூணு ஏழு பத்து இந்த மூன்று இடத்தை பார்க்கக்கூடிய விஷயங்கள் உண்டு இந்த மூணு இடத்தை பார்த்து அவர் என்ன ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பார்னு நம்ம ஐயா அரியரசமாக கேட்போம் ஏன் நல்லா அற்புதமாக சொன்னீங்க கும்பராசி ராசியிலே சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார் அதுவும் வக்ரம் கதியில் இருக்கிறார் அவர் செயலற்ற தன்மையில் இருக்கிறாரு கூட ராகுவும் இருக்கார் இப்போதுமே நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு ராகு கேது என்று இரண்டு சாயாகிரகங்களுக்கு தனியாக வீடு கிடையாது அவங்களுக்கு யார் வீடு கொடுத்துருக்குறாங்களோ அவங்களுடைய காரகத்துவத்தை எடுத்து செய்கிறது தான் ராகு கேது என்ற சாயாகிரகங்கள் அப்போ ராகுவும் இருக்கார் கூட சனியும் இருக்கார் அவரும் சனியோடைய வேலையை செய்யணும் அப்போ கிட்டத்தட்ட பார்த்தோம்னாக்க முற்றிலும் செயலிழந்த நிலைன்னு சொல்லலாமா செயலிழந்த நிலைன்னே சொல்லலாம் அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையாக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கேதுவுடைய பார்வை உங்களுக்கு ராசியில படுது கேது அப்படின்னாலே நுண்கிருமி ஆண்டு காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க கொரோனா என்ற வைரஸ் பரவினது இந்த கேதுவுடைய தாக்கத்தினாலையும் சனி பகவானுடைய ஆதிக்கமும் சேர்ந்து தான் இந்த கொரோனா என்று பரவிடுது இந்த நுண்கிருமினால அப்ப கேதுவோடைய தாக்கம் உங்களுடைய ராசியில இருக்கு கூடவே சனி பகவானும் இருக்கிறதுனால நுண்கிருமிகளான வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்ப இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாளும் கும்பராசிக்காரங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் காமன் டாய்லெட்டை பயன்படுத்துகிறத தவிர்க்கணும் வெளியில் உணவுகள் சாப்பிட்றத தவிர்க்கணும் வேற தவிர்க்கவே முடியலை அப்படின்னா நல்லா ஹைஜீனிக் உணவாக சாப்பிட்டாக்க பிரச்சனை இல்லை அதே போல் காமன் டாய்லெட்டை பயன்படுத்தி தான் ஆகணும் அப்படின்னாக்க ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு ஃப்ளஷ் பண்ணிட்டு போனோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாம் ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தென் கியூர் சரி அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க தன்னுடைய சனி பகவானோட விசேஷ பார்வை மேஷத்தை பார்க்குறாரு மூன்றாம் பார்வையாக மேஷம் அப்படின்றது காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி அந்த காலபுருஷ காலபுருஷத்துவத்தின்படி முதல் ராசி அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்மளுடைய தத்துவத்தின் அடிப்படையில் உடல் பாகத்தில் தலையை குறிக்கிறது அப்போ தலை பாகத்தை சனி பகவான் பார்க்குறாரு அப்போ இந்த தலையில் சின்ன சின்ன விபத்துக்கள் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீண்ட நாட்கள் தலை உபாதை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒத்த தலைவி அப்படின்றாங்கல்ல அது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன் அப்படின்னாக்க சனி பகவான் அப்படின்னாலே கிருமி அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் தலைக்கு குளிச்சா உடனே தோற்றிடுங்க ரொம்ப நேரம் காய விடாதீங்க எண்ணெய் தேய்ச்சி ரொம்ப நேரம் ஊறாதீங்க ஊறினாலும் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் உண்டு அதுக்கு அடுத்தது அவர் சனி பகவான் பார்க்கறது அப்படின்றது ஏழாம் இடம் ஏழாம் இடம் அப்படின்றது அவருடைய தகப்பனுடைய வீடு தகப்பன் அப்படின்னா சூரிய பகவான் சூரிய பகவானுடைய பையன் சனி பகவான் சனி பகவானோட பையன் மாந்தி பகவான் அப்போ மொதல் பையன் பார்க்குறது என்ன பார்க்குறாரு தகப்பனை பார்க்குறாரு ஆனால் என்றைக்குமே தகப்பனுக்கும் மகனுக்கும் ஆகாது சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது அது பரம்பாரா இல்லையா கூட கேது பகவானும் இருக்கார் அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் நீங்கள் கும்பராசியாக இருந்து உங்களோட லைஃப் பார்ட்னராக இருந்தால் கண்டிப்பாக லைஃப் பார்ட்னருக்கும் உடல் நடத்துகிற உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் கருத்து வேறுபாடுகளும் வரக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு தேவையற்ற வாதம் தேவையற்ற விதாண்டா வாதத்தை தவிர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா பிரச்சனையை தவிர்க்கலாம் நீங்கள் தான் கும்பராசி அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை விட்டு கொடுத்துட்டு போகலாம் யார்கிட்ட விட்டு கொடுத்துட்டு போகிறோம் நம்மளுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட அதுக்கு அடுத்தது நம்மளோட பார்ட்னர்கிட்ட எத்தனை நாள் விட்டு கொடுக்க போகிறோம் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் அப்போ இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் விட்டு கொடுத்தா விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போவது கிடையாது கெட்டு போகிறவங்க விட்டு கொடுக்கறது கிடையாது சரி அதுக்கு அடுத்தது அந்த சனி பகவானுடைய பார்வை அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் பத்தாம் இடம் அப்படின்றது விருச்சிகம் தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறார் எப்போதுமே குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க ஆனா சனி பார்த்த இடம் சனி நின்ற இடம் பால் வாய்ப்புகள் உண்டு நீங்கள் செய்கின்ற தொழிலில் இரக்கங்கள் காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன சாமி மொத்தமா போயிடுமா பயப்பட வேண்டிய தேவை கிடையாது இருந்தாலும் இந்த கை கேட்டினது வாய் கேட்டலம்பாங்கல்ல அதே மாதிரி கிட்டக்க வரும் விலகி போகும் அப்ப லாபத்தின் அளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதே வேலைக்கு போறவங்களா இருந்தால் கண்டிப்பா வேலையில உங்களுக்கு உள்ள அதிகாரிக்கும் உங்களுக்கு கீழ் உள்ளவங்களுக்கும் தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா டிஸ்பியூட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னு கேட்டாக்க ஃபஸ்ட்டு எப்பொழுதுமே எல்லோரும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்க ஓகே அப்படின்னாலே பாதி பிரச்சனை சால்வ் போயிடும் ஆமாம் அப்படின்னாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகிவிடும் சரி ஃபஸ்ட்டு ஒபே பண்ணுறான் அப்படின்றது என்ன வரும் சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க முதலில் கீழ்படிய கற்றுக்கொள் பின்பு கட்டளையிடும் பதவி தானாக வரும்னு இருக்கார் அப்போ ஆண்டு அனுபவித்து சொன்ன மகானான விவேகானந்தர் சொன்னதை நம்ம இந்த காலகட்டங்களில் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளில் நாம் கும்பராசிக்காரங்க ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக நமக்கு கட்டளையிடக்கூடிய பதவி கருமா வரும் கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் பொறுப்போம் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்றமும் சில இருக்குது இறக்கமும் பல இருக்குது அதனால் இந்த காலகட்டங்களில் ரொம்ப எச்சரிக்கையோடு செயல்படணும் சரி சாமி இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் நான் எப்படி தான் தாக்கு பிடிக்கிறது அப்படின்றவங்களுக்கு ஒரு எளிய பரிகாரமாக நம்ம ஐயா சக்திசோம் ஐயா அவங்க சொல்லுவாங்க கேட்டுப்போம் ரெண்டு பேருமே அற்புதமாக தெளிவாக விவரமாக விளக்கமாக சொன்னாங்க இந்த சனியினால் ஏற்றமும் இருக்குது இறக்கமும் இருக்குதுன்னு ஐயா அரிகர ஐயா சொன்னாங்க இப்போது இந்த ஏற்றம் இறக்கம் இல்லாமல் இந்த தாழ்வு இல்லாமல் சரி பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை என்னன்னு கேட்டால் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பூனேக்கு கொஞ்சம் தூரம் பூனேலேருந்து கொஞ்சம் தூரம் போகணும் அங்கே சிங்கனாப்பூர்னு ஒரு ஊர் இருக்குது அங்கே சனி பகவான் இருக்கார் அந்த சிங்கனாப்பூரில் வந்து சனி பகவான் மேலே இருபத்தி நாலு மணி நேரமும் நல்லெண்ண அபிஷேகம் மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும் அதை போனால் கண்கொள்ளா காட்சியாக பார்க்கலாம் அதை நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க உங்களால் முடிஞ்ச நல்லெண்ணெயை வாங்கி கொடுங்க அவருக்கு அபிஷேகத்துக்காக அங்கே வந்து ஒரு எட்டு தீபம் ஏற்றி வச்சு வணங்கிட்டு வாங்க ஒரு சனிக்கிழமை இன்னைக்கு போய் அதனால் இந்த இந்த ஜென்மச்சனி ஏழரை சனி ஜென்மச்சனி அப்படின்னு இருக்கிறதுனால வரக்கூடிய விளைவுகள்லாம் நீங்கி உங்களுக்கு நன்மை பெறும் இது இல்லாமல் அவருக்கு வந்து தானம் பண்ணுறது தான் சனீஸ்வர பகவானுக்கு மிக மிக பிடித்தமானது தான தர்மங்கள் பண்ணணும் அந்த தான தர்மங்கள்லேயும் அவருக்கு உகந்ததா அவருக்கு பிடித்தமான பொருளில் தான தர்மம் பண்ணணும் அதையெல்லாம் நான் சொல்கிறேன் அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த தான தர்மம் உங்களுக்கு நீண்ட காலத்துக்கும் உங்களுடைய சந்ததியினருக்கும் அது வழிக நல்வழிப்படுத்தக்கூடிய வாய்ப்பாக அமையும் அப்போ அது என்னென்னு கேட்டிங்கன்னா கோயிலில் வேலை செய்கிற அர்ச்சகர் பூசாரி இந்தமாரி இருக்கிறவங்களுக்கு கொடை தானமாக வாங்கி கொடுக்கலாம் வஸ்திர தானம் பண்ணலாம் இது ரெண்டையும் அவங்களுக்காக பண்ணலாம் அதுக்கப்புறம் வந்து கூலி தொழிலாளிகள் இல்லைன்னா பாமர மக்கள் ஏழைகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கலாம் அந்த உணவு என்னன்னு கேட்டிங்கன்னா சனி பகவானுக்கு பிடித்தமான தயிர் சாதமும் எல் சாதமும் செய்து அவங்களுக்கு சனிக்கிழமையில வந்து தானமாக கொடுக்கலாம் வயிறார கொடுத்தம்னா ந பசியார கொடுத்தோம்னா நமக்கும் நல்லதாக இருக்கும் அது போக மேலும் வந்து அவருக்கு அவருக்கு உகந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த அவரே வந்து நொடம் அவர் அவர் நொட கிரகம்னு சொல்லுவாங்க நொடம்னால் கால் ஊணமுற்றவர் அவர் அதனால் நொட கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ கால் ஊனமுற்றவர்களுக்கு இல்லைன்னா அங்ககீனம் உள்ளவர்களுக்கு கை கை ஊனமுற்றவர்களுக்கு இந்த மாதிரி உள்ள ஊனமுற்றவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு தேவையான பொருள்கள் அவங்களுக்கு எதை எது இருந்தால் அவங்களுக்கு உதவியாக போய் சேர முடியுமோ அதுக்குண்டானதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் அது இப்போ நடக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு ஸ்டிக்கர் வேணும் சில பேருக்கு வாக்கர் வேணும் சில பேருக்கு வந்து இந்த ஷூ வேணும் அந்த மாதிரியான அவங்களுக்கு தேவையான பொருள்களை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுவும் வந்து சிறப்பாக இருக்கும் அது அதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய பலன் கிடைக்கும் அதனால் அதுகளையெல்லாம் செய்ய கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் ஏற்படுத்தி தருவார்னு சொல்கிறோம் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் கே ஆஸ்ட்ரோ கே செய்யந்தார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க கும்பராசியை பொறுத்தவர்களும் சனி பக்ர நிலையில் இருப்பதால் மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும் இருப்பினும் குரு பார்வை படுவதனால் தவறான முடிவுகள் இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பால் நடத்தவர் மூலியமாக ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் முயற்சிகளில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் கவிதை கவிஞர்கள் கட்டுரை எழுதுபவர்கள் இவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் அது தவிர இரும்பு நெருப்பு இந்த மாதிரியான வியாபாரங்கள் செய்பவர்கள் இதை வைத்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் சிவில் இன்ஜினியர்ஸ் கான்ட்ராக்டர்ஸ் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கு அதை தவிர மரைன் இன்ஜினியரிங் அதை தவிர மைனிங் இதிலெல்லாம் செய்கிறவங்களுக்கு ஆயில் கேஸு இந்த மாதிரியான விஷயங்களில் வியாபாரங்கள் செய்பவர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சற்று உண்டு இருப்பினும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் அதிக மூலதனம் போட வேண்டாம்னு சொல்கிறோம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் மனசில் வந்து க்ளேசங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மன அழுத்தங்கள் இருக்கும் சிறு சிறு அதாவது முயற்சிகளில் வந்து தடங்கல்கள் வந்து பிறகு படிப்புணியை கொடுத்து அதற்கு பிறகு அதில் வெற்றி வாய்ப்பு சூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் பார்த்தீங்களேன்னா இந்த சனி வக்ரம் உங்களுக்கு உடல் நலத்திலும் சரி மன நலத்திலும் சரி ஒரு அழுத்தத்தை கொடுத்து படிப்பினையை கொடுத்து வெற்றிகளை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் என்னுடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்